nsk வீட்டு வாசலில் என்எஸ்கேவும் kaviyarasu kannadasan உம் உட்கார்ந்திருக்கிறார்கள். வெற்றிலை போடுகிறார் nsk. திடீரென்று சிலர் nsk முன்பு வந்து நிற்கிறார்கள். என்னப்பா புதுசாக தெரிகிறீங்க, நீங்கள் எல்லாம் யார், என்ன சமாச்சாரம் என்று கேட்கிறார் nsk. அட்டாச்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறோம் என்றார்கள் வந்தவர்கள். nsk முகம் மலர்ந்தார். அப்படியா, பரவாயில்லையே, எனக்கும் உங்களுக்கும் ரொம்பவும் அட்டாச்மெண்ட்டு தான். வீட்டை காலி பண்ணணுமா? ஓ, செய்கிறேனே. முதல்ல எல்லாரும் உட்காருங்க, ஆளுக்கு கொஞ்சம் வெத்தலை போடுங்க, காப்பி சாப்பிட்றீங்களா என்றார் nsk. வந்தவர்களின் முகம் கருத்தது. அவர்களின் கண்களில் நீர் கசிந்தது. kannadasanும் திகைத்து போகிறார். வர்றது வந்தாச்சு, அழுதா போயிடுமா என்ன? வரட்டும், தலைக்கு மேல் வெள்ளம், சாண் என்ன மூலம் என்ன? கட்டுறவனுக்கு ஒரு வீடு, கட்டாதவனுக்கு பல வீடு சொல்லிக்கொண்டே முழுசாக சிரிக்கிறார் nsk. ஒன்று நடந்துதான் தீரும் என்ற நிலையில் அதை நடக்க விட்டு வேடிக்கை பார்ப்பதுதானே பக்குவப்பட்ட மனதுக்கு அடையாளம்.